இளைய பாரதத்தினாய் வா வா வா, எதிரிலா பலத்தினாய் வா வா வா.
எம் ஹரிணி 11வது வகுப்பு படிக்கிறவங்க, பொய்மையும் வாய்மை இடத்த புரைதீர்ந்த நன்மை பயக்கும் எனின், இத்திருக்குறளின்படி தங்கள் வாழ்வில் நடந்த ஏதாவது நிகழ்வு தங்களுக்கு நினைவுள்ளதா? இருந்தால் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பல நிகழ்வு இருக்குது. முதல்ல வரலாறில் உள்ள ஒரு நிகழ்வு உங்கள்கிட்ட சொல்கிறேன். தாமஸ் ஆல்வா எடிசன் அப்படின்னு ஒரு ரொம்ப பெரிய சயின்டிஸ்ட் இருந்தார். நம்ம எல்லாருக்கும் தெரியும். எலக்ட்ரிசிட்டியை கண்டுபிடிச்சவரே அவர் தான். இந்த தாமஸ் ஆல்வா எடிசனை பற்றி அவருடைய வாத்தியார் வந்து ரொம்ப டல்லாக இருக்கான் பையன். ஏன்னா இவங்க சொல்கிறதெல்லாம் கவனிக்காமல் ஏதோ சிந்தனையிலே இருப்பார் சின்ன வயசில். அப்போ வாத்தியார் வந்து பையன் கொஞ்சம் டல்லாக இருக்கான்னு நினச்சி அவங்க அம்மாவுக்கு வந்து ஒரு நோட்டை அனுப்புனார். அந்த நோட்டை வந்து அவங்க அம்மா படிச்சுட்டு சரின்னு சொல்லி உள்ள என்னம்மா எழுதியிருக்காரு எங்கள் வாத்தியார்னு சொன்னோன்னா அவங்க சொன்னாங்க, நீ ரொம்ப புத்திசாலியாக இருக்க, ரொம்ப பிரைட்டாக இருக்க, ரொம்ப நல்லா வருவேன்னு சொன்னார்ப்பா அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் தாமஸ் ஆல்வா எடிசன் வந்து எப்படிப்பட்ட விஞ்ஞானியாக இருந்தார், உருவானார், நம்ம எல்லாருக்கும் தெரியும். ரொம்ப நாள் கழித்து அவங்க அம்மாவுடைய கடைசி நாட்கள்லையோ அல்லது அவங்க மரணம் அடைந்ததுக்கப்புறமோ அந்த நோட்டு வந்து இருந்தது பத்திரமா. அதை எடுத்து பார்த்தார் பெரிய சயின்டிஸ்ட் ஆனதுக்கப்புறம். அதில் இருந்தது, இந்த பையனுக்கு படிப்பு வராது, ரொம்ப டல்லாக இருக்கான், நீங்கள் அவனுக்கு வேறு ஏதாவது தொழில் இந்த மாதிரி அவனை வேறு ஏதாவது வழியில் வந்து நீங்கள் வந்து திருப்பி விடணும், பள்ளி படிப்புங்கிறது இவனுக்கு வரும்னு எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லி அதில் வந்து எழுதியிருந்தது. அன்னைக்கு அவங்க அம்மா வந்து உனக்கு பள்ளிக்கூடத்தில் படிப்பு வராதுன்னு வாத்தியார் சொல்லியிருக்காருப்பா அப்படின்னு சொல்லியிருந்தா பையனுக்கு தன்னம்பிக்கை போயிருக்கும். அப்போது ஒரு பொய் சொன்னாங்க. அந்த பொய்யினால் எப்படிப்பட்ட நன்மை வந்தது, எவ்வளோ பெரிய நன்மை வந்தது, எடிசனுக்கு மட்டுமா வந்தது, மனித குலத்துக்கே நன்மை வந்தது இல்லையா? அதே மாதிரி சில செயல்கள், சில நிகழ்வுகள் என்னுடைய வாழ்க்கையில் வந்து நடந்திருக்கு. ஒருத்தரை பற்றி கொஞ்சம் முரட்டுத்தனமான ஆள் அவர் வந்து இந்து மத வெறியர்னு சொல்லி அவருக்கு ஒரு பேர். பொதுவாக வந்து இதில் முர்ஷிதாபாத்தில் நான் சப் கலெக்டராக இருந்தபோது முர்ஷிதாபாத்துங்கிற மாவட்டத்தில் முஸ்லீம்களுடைய எண்ணிக்கை வந்து இந்துக்களுடைய எண்ணிக்கையோட அதிகமாக இருந்தது. இப்போ எப்படின்னு தெரியலை, நான் இருந்தபோது அப்படி தான் இருந்தது. அப்போ அது வந்து சென்சிட்டிவ் டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ அங்கே வந்து ஒருத்தர் இந்து மத வெறியர், எல்லா கலாட்டமும் கிளப்பி விடுறதெல்லாம் இவர் தான் அப்படின்னு சொல்லி அவரை பற்றி ஒரு அபிப்பிராயம் இருந்தது. வசதியான ஒரு ஆள். அப்போ ஒரு கூட்டத்தில் வந்து வந்து உட்காந்துருந்த போது அவர் வந்து உட்கார்ந்த மத நல்லிணக்க கூட்டம் ஒன்று நாங்கள் நடத்திக்கிட்டு இருந்தோம். இவரை பற்றி இப்படிப்பட்ட ஒரு அபிப்பிராயம் எங்கிட்ட சொல்லப்பட்டிருக்கு, அது எனக்கு தெரியும். அவர் கூட்டத்தில் வந்து அவரையும் கூப்பிட்டுருந்தோம். வசதியான குடும்பத்தை சேர்ந்தவர், கம்யூனிட்டி லீடருங்கிற அளவில் அவரையும் கூப்பிட்டுருந்தோம். கூப்பிட்ட போது அவர் முகம் இறுக்கத்தோடு உட்காந்துருந்தார். ஒரு பூஜா, துர்கா பூஜாலாம் நடக்குது, அதுக்கு அடுத்து வந்து அங்கே பக்ரீத்து ஊர்வலம் நடக்கும். அது எங்களுக்கு ரொம்ப சோதனையான காலகட்டம். அப்போ அந்த நேரத்தில் வந்து அவங்க ஊர்வலத்தில் வந்து மாமிசம் கொண்டு வந்தாங்கன்னா ஒரு ட்ராப்பு பிளட்டு கீழே விழுந்துச்சுன்னா கூட பெரிய கலாட்டா வந்துருவனால ரொம்ப எச்சரிக்கையாக இருப்போம். அப்போ அந்த நேரத்தில் வந்து இவங்க வந்து ஊர்வலத்தை இந்த பெங்காலை பொறுத்த மட்டும் இந்த சிலைகள்லாம், கோயில் சிலைகள்லாம் கொண்டு வர்றது வந்து அந்த பூஜைக்குன்னு வச்சிருக்கிற சிலைகள் வந்து கடலில் போய் கரைச்சிருவாங்க, நதியில் கரைப்பாங்க, குளத்தில் கரைப்பாங்க. அது கரைக்க வேண்டிய காலத்தில் கரைச்சிட்டா மறுநாள் காலையில் பக்ரீத் ஊர்வலம் வரும்போது எங்களுக்கு பிரச்சனை வராது. சில பேர் 6 மாதம் 6 மணி காலையில் 6 மணி 8 மணி 10 மணி வரைக்கும் வச்சுருந்தாங்கன்னா எங்களுக்கு பிரச்சனை வரும். அப்போது இந்து மதத்தை சேர்ந்த சில பேர் சொன்னாங்க, இல்லை நாங்கள் வந்து நைட்டோட நைட்டு கரைக்கணும்னு நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான், ஆனால் ஒரு பழக்க வழக்கம் வந்துருச்சு, இது மாதிரி ரொம்ப நாளாக நடத்துறதுன்னு ஒரு பழக்க வழக்கம் வந்துருச்சு, அதை எங்களால் மாற்ற முடியாது, அது எங்களுக்கு சிரமம் அப்படின்னாங்க. அப்போ என்கிட்ட காதில் வந்து என்னுடைய பிஎஸ் சொன்னார், இதெல்லாம் தூண்டி விடுறது இவர் தான் சார், முன்னாடி வந்து ஒன்றுமே தெரியாத மாதிரி உட்காந்துருக்கார் பாருங்க அப்படின்னாங்க. நான் அந்த மனிதரை பார்த்தேன், அவர் முக இறுக்கத்தோடு உட்காந்துருந்தார். நான் உடனே வந்து சொன்னேன், இல்லை நீங்கள் வந்து பாரம்பரியம் வேறு, நீங்களாக ஏற்படுத்திக்கிட்ட பழக்கங்கள் வேறு. நீங்கள் ஏற்படுத்திக்கிட்ட பழக்கங்களுக்காக ரெண்டு மத குழுமங்கள் வந்து ஒன்றுக்கு ஒன்று டென்ஸ் ஆகுறதுங்கிறது வந்து சரி கிடையாது. இப்போ உங்கள் நடுவில் உட்காந்துருக்காரு, ஒரு வார்த்தை கூட பேசாமல் உட்காந்துருக்காரு, அவர் இதெல்லாம் பற்றி எவ்வளோ வேதனைப்படுறாருன்னு எனக்கு தெரியும், தனிப்பட்ட முறையில் எனக்கு தெரியும், அவருக்கு இது எதுவுமே பிடிக்காது அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஒற்றுமையாக இருக்கணும்னு நினைக்கிற மனிதர், நீங்கள் அவரையே பின்பற்றக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே அந்த இறுக்கமான முகத்தில் வந்து ஒரு மலர்ச்சி வந்தது. அவர் உடனடியாக எந்திரிச்சு சொன்னார், நான் பார்த்துக்கிறேங்கய்யா, எந்த பிரச்சனையும் இருக்காது, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனார். அடுத்து அதே மாதிரி பிரச்சனையும் இல்லாமல் ஆக்கி விட்டார். அப்போ என்னுடைய ஏஎஸ்பி வந்து என்கிட்ட கேட்டார், என்ன பாலா, நிஜமாகவே அவரை பற்றி அப்படித்தான் உங்களுக்கு அபிப்பிராயம் இருந்ததா அப்படின்னாரு. இல்லை, அவரை பற்றி தப்பான அபிப்பிராயம் தான் என்கிட்ட சொன்னாங்க, ஆனால் அவர் அப்படி தப்பான காரியங்களில் ஈடுபட்டதாக எனக்கு தெரியலை. எல்லாருமே சேர்ந்து நீ மதத்தில் ரொம்ப தீவிரமானவன் தீவிரமான ஒதுக்கி வச்சா வேறு வழி இல்லாமல் அவர் மத தீவிரமாயிருவார். உலகமே வந்து அவரை பற்றி கெட்டவர்னு சொல்லும்போது அவர் நல்லவர் தான் சொல்லி ஒருத்தர் சொன்னால், அந்த ஒருத்தர் சொன்னதில் மகிழ்ச்சி அடைஞ்சார்னா நல்லவராகவே ஆயிடுவார். இந்த நிகழ்ச்சி அதுக்கு ஒரு நல்ல ப்ரூஃப் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதனால் பொய்மையும் வாய்மை இடைத்த புரைதீர்ந்த நன்மை பயக்கும் எனின் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சின்ன உதாரணமாக வச்சுக்கலாம். சரியா?
ஒளியிழந்த நாட்டிலே நின்றேனும் உதய ஞாயிறொப்பவே வா வா வா.